ரஷ்யாவோட கர்ஸ்க் பகுதிகளுக்குள்ள போய் சாதிச்சது என்ன அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி வேதனை எவ்வளவு அப்படிங்கிறது இப்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்தவரை அடுத்த ஆயுதங்கள் லிஸ்ட் அப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கார்கள். ஆனா அது ரஷ்யாவுக்குள்ள போகக்கூடிய யூனிட்டுகளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லதாக தகவல்கள் தீயா பரவுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவுக்குள்ள போல யூனிட்டுகள் ஏறக்குறைய ஆறாயிரத்தி அறநூறு நபர்கள் இதுவரை இறந்திருக்கார்கள்ங்கிற செய்தியை ரஷ்யா வெளியிடுது. உக்ரைன் பொறுத்தவரை அமைதி தான். அமெரிக்காவை பொறுத்தவரை பிரச்சனை இல்லை. அதுல அவங்களோட வாடகை இராணுவ ஆட்கள் எவ்வளவு அப்படிங்கிறத பொறுத்து மட்டும்தான் அவனுங்க ரொம்ப யோசிப்பாங்களே தவிர அதை தாண்டி பெருசா சிந்திக்கிறதுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. ஆனா கனரக வாகனங்கள் அதெல்லாம் நூற்று கணக்குல போயிருச்சு, எல்லாமே கைமீறி போயிருச்சு. இது போக ஹைமாஸோட லான்ச்சுகளும் நிறைய தட்டி தூக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய உள்ளுக்குள்ள போன ஆயுதங்களோட மதிப்பு அப்படிங்கிறது கணிசம். அதுவும் இருந்தா கூட உக்ரைனுக்குள்ள சில கிராமங்களை காப்பாத்தி இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை நோக்கி அமெரிக்கா நகர்ந்துருச்சு. இந்த எண்ணத்தை உடைக்கணும். இல்ல எஜமா நீங்க கொடுக்கறத வச்சு நான் கொடியை பறக்க விடுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு படைய பெல்கிராட் பகுதியை டார்கெட் பண்ணி உள்ளுக்குள்ள அனுப்ப தயாரா வச்சு உள்ளே நுழைய ட்ரை பண்ணியிருக்கார்கள். ஆனா பெரிய அளவு அங்கேயும் ஃபெயிலியர். இதுல ரெண்டு எண்ணிக்கை வருது. உதாரணமா ஏற்கனவே ரஷ்யாவுக்குள்ள உள்ள படைகளுக்கு பேக்கப்பா அனுப்புனதுல ஆயிரக்கணக்கான வீரர்களை கொன்று குமிச்சதாக ரஷ்யா சொன்னுச்சு. இப்ப பெல்கிராடை நோக்கி போன படையணி அப்படிங்கிறது சிறிய படையணி, ஆயிரம் நபர்கள் மட்டும்தான் ட்ரை பண்ணார்கள். அதுக்கான பேக்கப்போட உள்ள நுழைய பார்த்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். அதுல ஐநூறு பேரை கொன்று குமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் சேதாரம் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கு. சேதாரம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக அமெரிக்கா கொடுத்த கமிட்மெண்ட்டு அப்படிங்கிறது ரஷ்யாக்குள்ள சண்டை நடந்தாலும் ஆயுத சப்ளை தீவிரமா இருக்கும். அங்க ரஷ்யாவுக்குள்ள இருந்து இன்னும் டீப் இன்சைட் ரஷ்யா தாக்குறதுக்கு அனுமதி நாங்க கொடுப்போம் அப்படிங்கிறதான் ஏற்கனவே இருந்த கமிட்மெண்ட். ஆனா இப்ப ரஷ்யாவுக்குள்ளேயும் சாதனை புரிய முடியல. உக்ரைன் இராணுவத்தால ஹோல்டு எடுக்க முடியல. இங்க உக்ரைனுக்குள்ளேயும் ஹோல்டு கையை விட்டு போய்கிட்டே இருக்கு. ஆயுதங்கள் எல்லாம் பெரிய அளவு தந்தது எல்லாம் பெருசா ஒண்ணு, அதாவது ரஷ்யாவுக்குள்ளேயும் போய் இழந்துடுறாங்க. வெளியில இழக்கிறது பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரஷ்யா படைகள் இங்க பெரிய அளவு சிரமத்துக்கு ஆளாகும். அடுத்தடுத்த கிராமங்களை பிடிக்க முடியாது. யுத்த காலத்துல மிகப்பெரிய ஒரு சோர்வு, மன ரீதியான சோர்வை உருவாக்கிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் இவ்வளவு நாள் இருந்துச்சு. ரஷ்யாவுக்குள்ள அதை செய்ய முடியல. அதனால அங்க போறதுல இவர்களுக்கு உடன்பாடு இல்லை. ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை அவருக்கு தேவை ஒரு சிங்கிள் டார்கெட்டு, அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டணும் அப்படிங்கிறதா. ரஷ்யாவுக்குள்ள ஆட்கள் அனுப்புறதை வச்சு ஒரு வருஷம் ஓட்டலாம் மாட்டுக்கே.
காரணம், கர்ச் பகுதியை தக்க வச்சுக்கிறக்காக தான் பாலத்தை உடைச்சோம். ஒரு வருஷம் அங்க சண்டை நடக்கும் பாத்துக்க அப்படின்னு சொல்லி சபதம் போட்ட ஆட்கள் தான் இவர்கள் எல்லாம். அதனால இதுல கூடுதலான மைலேஜ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஜெலன்ஸ்கியோட எண்ணம் இங்கே இருக்கு. அமெரிக்காவோட எண்ணம் நீ கிழிச்சதெல்லாம் போதும், உக்ரைனுக்குள்ளேயே வந்து கிழிப்பா அப்படின்னு இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல உக்ரைன் ராணுவம் தான் சிக்கி தவிக்குது. ஏன்னா எந்த பக்கம் நோக்கி பிளானை போடுறது, எந்த பக்கம் நோக்கி படையை திருப்பி அனுப்புறது, ரெண்டு பக்கமுமே படைகள் தேவை ஜாஸ்தியா இருக்கு, ரெண்டு பக்கமுமே ஆயுதங்கள் தேவை ஜாஸ்தியா இருக்கு. ஆனா இதுல ஒரு பெரும் பிரச்சனை, உக்ரைனுக்குள்ள தேவை அப்படிங்கிறது அடிப்படை தேவை. அதுல விட்டுட்டோம் அப்படின்னா நிலப்பரப்பு ரஷ்யா பக்கம் போய்கிட்டே இருக்கும். ரஷ்யாவுக்குள்ள அப்படி கிடையாது. பேச்சுவார்த்தை நடந்தா தான் போச்சு, பேச்சுவார்த்தையே நடக்காது ரஷ்யாவுக்குள்ள யுத்தம் இருக்கிற வரையும் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டார்கள். அதனால அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை. அங்க இருக்கிறது அப்படிங்கிறது தற்கொலை முயற்சி தான். இது இராணுவத்துக்கு நல்லாவே தெரியும். அதனால ரெண்டு பக்கமும், அதாவது எஜமான் அப்புறம் ஒரிஜினல் எஜமான், எஜமான் ஜெலன்ஸ்கின்னு எடுத்துக்கலாம், ஒரிஜினல் எஜமான அமெரிக்கான்னு எடுத்துக்கலாம். ரெண்டு பயல்களுக்கு நடுவுல இப்ப இராணுவம் சிக்கிக்கிச்சு. இராணுவம் சிக்கினா மட்டும் பரவாயில்ல, உக்ரைனோட எதிர்காலமும் சிக்கிக்கிச்சு. பொதுவாகவே இந்த ரெண்டு பயல்களுக்குள்ள சிக்கிறது கிடையாது. அமெரிக்கா கண் பார்வை பார்த்தாலே அந்த நாடு பெரிய அளவு உருப்பட போறது கிடையாது. அதாவது நல்லபடியா பார்த்தா அது வேற விதமான வளர்ச்சி. அமெரிக்கா வக்கரமா பார்த்ததுக்கு அப்புறம் ஜோலி முடியும் அப்படிங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. அதை உக்ரைன் மட்டும் விதிவிலக்கா மாத்த முடியுமா? முடியாது. சிக்கி சின்ன பின்னமா கடைசி வரை ஆகணும். ட்ரம்ப் வந்தா தான் உக்ரைனுக்கு எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா நாட்கள் நகர நகர பைடன் தன்னோட ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மைலேஜா சம்பவங்களை பண்றதுக்கும் தயாராயிட்டாரு. வெள்ளை மாளிகையில உட்கார்ந்து கையெழுத்து போட்டு தள்ளுறாரு. இங்க உக்ரைன் யுத்தகலம் தாங்குமா அப்படிங்கிறதான் பெரும் சந்தேகம்.